T R பாலுவின் நாற்பது ஆண்டு அரசியல் ரகசியத்தை அம்பலப்படுத்த போகும் அண்ணாமலை தானே வழக்கறிஞராகி நவம்பர் பதினொன்றாம் தேதி குறுக்கு விசாரணை செய்ய போவதால் பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தான் மாநில தலைவராக இருந்தபோது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் dmk ஃபைல்ஸ் வெளியிட்டார். அதில் திமுகவின் முக்கிய புள்ளிகளின் சொத்து பட்டியல், பினாமி சொத்து பட்டியல் என பல சீக்ரெட்டுகளை அம்பலப்படுத்தியிருந்தார். அதில் பெரும்பாலான திமுக புள்ளிகள் தாங்கள் வாய்விட்டால் மாட்டிக்கொள்வோம் என்று அடக்கி வாசித்தார்கள். ஆனால் t.r.balu, Kanimozhi, Udhayanidhi Stalin ஆகியோர் மட்டும் அண்ணாமலைக்கு எதிராக மான நஷ்ட ஈடு நோட்டீஸ் அனுப்பினார்கள். ஆனால் உங்களை நீதிமன்றத்தில் சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று அண்ணாமலை சொன்னதுமே கனிமொழியும் உதயநிதி ஸ்டாலினும் ஓட்டம் பிடித்து விட்டார்கள். ஆனால் t.r.balu மட்டும் சிக்கிக் கொண்டார். அதோடு தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் அண்ணாமலை செய்தி வெளியிட்டதாக சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அவர் மீது அவதூறு வழக்கு தொடர்ந்தார் t.r.balu. இந்த வழக்கு ஏற்கனவே சில முறை நடந்த நிலையில் அண்ணாமலையும் t.r.baluவும் தனித்தனியே நீதிமன்றத்தில் ஆஜரானார்கள். இந்த நிலையில் நேற்று மீண்டும் அண்ணாமலை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜரானார். அதையடுத்து அவர் மீடியாக்களை சந்தித்தார். அப்போது, இன்றைய தினம் மெமோ ஃபைல் செய்திருக்கிறோம். t.r.balu என் மீது தொடுத்துள்ள வழக்கில் நானே நேரடியாக அவரிடத்தில் விசாரணை நடத்தப் போகிறேன். இது குறித்து நீதிபதி இடத்தில் கோரிக்கை வைத்ததோடு எங்களது வழக்கறிஞர் பால் கனகராஜ் எனக்கு உதவி செய்வார் என்று கூறினேன். அதற்கு நீதிபதி சம்மதம் தெரிவித்து விட்டார். அதனால் வருகிற நவம்பர் பதினொன்றாம் தேதி t.r.balu இடத்தில் நான் நேரடியாகவே குறுக்கு விசாரணை செய்ய போகிறேன். அன்றைய தினம் நான் நீதிமன்றத்தில் ஆஜராகி திமுக ஃபைல்ஸிலிருந்து ஆரம்பித்து என்னுடைய தரப்பு வாதங்களை அவரிடத்தில் எடுத்து வைக்கப் போகிறேன். நிச்சயமாக நீதி வெல்லும் என்கிற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக திமுகவின் t.r.balu அரசியல் வாழ்க்கைக்கு வந்ததிலிருந்து கடந்த நாற்பது ஆண்டுகால அரசியல் வரலாற்றை நீதிமன்றத்தின் முன்பு வைக்கப் போகிறோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திமுக ஃபைல்ஸ் வெளியிட்டதன் முக்கிய நோக்கமே தமிழகத்தில் உள்ள ஊழல் பெருச்சாளிகள் நம்மை உறிஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்க வேண்டும், அவர்களின் முகமுடியை கிழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில்தான். ஆனபோதும் என்னுடைய dmk ஃபைல்ஸ் குறித்து பல முக்கியமான திமுக புள்ளிகள் பதில் கொடுக்காமல் எஸ்கேப் ஆகிவிட்டார்கள். t.r.balu மட்டும் சிக்கிக் கொண்டுள்ளார். என்னை பொறுத்தவரை இதில் கனிமொழியும் உதயநிதியும் சிக்குவார்கள் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அவர்கள் நழுவிக்கொண்டார்கள். இவர்கள் மட்டும்தான் சிக்கியுள்ளார்கள். அதனால் தனது வருமானத்துக்கு போக ஊழல் செய்து எவ்வளவு சொத்துக்களை t.r.balu சம்பாதித்து வைத்திருக்கிறார், எவ்வளவு நிறுவனங்களில் பங்குதாரராக இருக்கிறார், இவரது எத்தனை நிறுவனங்கள் பினாமிகள் நடத்துகிறார்கள் என்பது குறித்த பல ஆதாரங்களை நீதிமன்றத்தில் எடுத்து வைக்கப் போகிறேன். அதற்கான ஆதாரங்களையும் நீதிபதியிடம் அன்றைய தினம் கொடுப்பேன். அதனால் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் நான் எதுவுமே வருமானத்துக்கு அதிகமாக ஊழல் செய்து சம்பாதிக்கவில்லை, நேர்மையின் சிகரமாகவே இருந்துள்ளேன் என்பது போன்று நீதிமன்றத்தில் t.r.balu பேச முடியாது. அந்த அளவுக்கு அனைத்து ஆதாரங்களும் கையில் உள்ளது. ஆதாரத்தை வைத்துக் கொண்டுதான் நான் dmk ஃபைல்ஸை வெளியிட்டேன். அதனால் இந்த விவகாரத்தில் t.r.balu வசமாக சிக்கியிருக்கிறார் என்று தான் கருதுகிறேன்.
அதிலும் நானே அவரிடத்தில் நேரடியாக விசாரணை நடத்துவதால் அவர் தப்பிக்கவே முடியாது என்று அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். இதன் காரணமாக நவம்பர் பதினொன்றாம் தேதி அண்ணாமலை குறுக்கு விசாரணை செய்யும் நிலையில் அன்றைய தினம் t.r.balu நீதிமன்றத்திற்கு வருவாரா இல்லை ஏதாவது காரணத்தை சொல்லி ஓட்டம் பிடித்து விடுவாரா என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செய்தி, கரூர் விவகாரம். உச்சநீதிமன்ற தீர்ப்பு ரத்து செய்யப்படும், சிபிஐயை வெளியேற வைப்போம். திமுக வழக்கறிஞர் வில்சன் ஏற்படுத்திய திடீர் பரபரப்பு. கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தையோ சிபிஐயோ தமிழ்நாட்டுக்குள் வரவிடக்கூடாது என்றுதான் மு.க.ஸ்டாலின் திட்டமிட்டார். அதனால்தான் அன்றைய தினம் நான்கு மணி நேரத்தில் நாற்பத்தி ஓரு பேரின் உடலை பிரேத பரிசோதனை செய்து அவசரகதியில் செயல்பட்டார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமாரை தனி கமிஷனை உருவாக்க வைத்து இந்த வழக்கை திசை திருப்பினார்கள். ஆனால் இப்போது இந்த விவகாரம் உச்சநீதிமன்றத்திற்கே சென்று விட்டதால் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமாருக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. அவர் நியமித்த புலனாய்வு குழுவை தடுத்துவிட்ட உச்சநீதிமன்றம் சிபிஐ களத்தில் இறக்கியிருக்கிறார்கள். அதோடு ஓய்வு பெற்ற நீதிபதி குழுவும் களமிறங்குகிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டுக்குள் எக்காரணம் கொண்டும் சிபிஐ வரவிடக்கூடாது என்று மு.க.ஸ்டாலின் கடுமையான திட்டம் போட்டார். அதற்காக திமுக வழக்கறிஞர் வில்சனிடத்தில் எதையாவது ஒன்றை செய்து அதை தடுத்து நிறுத்திவிடுங்கள், சிபிஐ உள்ளே வந்தால் கரூர் சீக்கிரட்டை வெளியில் கொண்டு வந்து விடுவார்கள் என்று மன்றாடி பார்த்தார். என்றாலும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் வில்சன் எடுத்த அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்துவிட்டது. தமிழ்நாட்டுக்குள் சிபிஐ வரப்போவது உறுதியாகிவிட்டதால் திமுக தரப்பு கடும் அப்செட் ஆகியிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நேற்று திமுக வழக்கறிஞர் வில்சன் மீடியாக்களை சந்தித்த போது உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவினால் கரூரில் உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேர் மற்றும் காயமடைந்த நூத்தி நாற்பத்தி ஆறு பேர் குடும்பங்களுக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. முதலமைச்சர் என்று அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளார். எல்லா உதவிகளையும் செய்துள்ளார். அதோடு உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பானது இடைக்கால தீர்ப்புதான். இதன் பிறகு இந்த வழக்கின் சூழல் மாறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. உயர்நீதிமன்றம் அமைத்த சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணைகளை மத்திய புலனாய்வுத்துறைக்கு மாற்றும்படி உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை எஸ்ஐடி மேற்கொண்ட விசாரணையில் அனைத்தும் மிகச் சரியானது என்று நீதிமன்றம் நினைத்தால் ஆரம்பத்திலிருந்தே மீண்டும் விசாரிக்க உத்தரவிட வாய்ப்புள்ளது. ஆனால் தற்போதைய நிலவரப்படி விசாரணையை மாற்ற சொல்லி மட்டுமே உத்தரவு போடப்பட்டுள்ளது. அதோடு உச்ச நீதிமன்றத்தின் இந்த உத்தரவினால் ஏற்கனவே தமிழக அரசு நியமித்துள்ள அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் விசாரணை ரத்தாகாது. ஒரு நபர் ஆணையம் தொடர்ந்து செயல்படும். அதோடு கரூர் வழக்கில் மூன்று பேர் பெயரில் போலி மனு தாக்கல் செய்துள்ளதாக உச்சநீதிமன்றத்திற்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம். அதனால் மோசடியாக தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஒரு தீர்ப்பை பெற்றால் அந்த மோசடி தெரிய வரும்போது நீதிமன்றம் அந்த தீர்ப்பை ரத்து செய்து விடுவார்கள். அதோடு எங்களுக்கு தெரியாமலேயே இந்த மூன்று மனுக்களையும் அவர்கள் தாக்கல் செய்துள்ளார்கள். இதை நாங்கள் நீதிமன்றத்திலும் தெரிவித்திருக்கிறோம். அதனால் அது மோசடியாக பெறப்பட்டது என்பது தெரிந்தால் சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் போட்டுள்ள தீர்ப்பானது ரத்தாகிவிடும் என்று திமுக வழக்கறிஞர் வில்சன் தெரிவித்திருக்கிறார்.
அது மட்டுமின்றி மோசடி செய்தவர்கள் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்படும். அவர்கள் சிறைக்கு அனுப்பப்படுவார்கள். முக்கியமாக விஜய் கட்சியை சார்ந்த adhav arjuna cpi விசாரணையை தங்களுக்கு கிடைத்த வெற்றி என்று கொண்டாடி வருகிறார். ஆனால் அவர்கள் மனுவில் cpi விசாரணை கேட்கவில்லை. அவர்கள் வழக்கறிஞரும் cpi வேண்டாம் என்றுதான் நீதிமன்றத்தில் வாதாடினார்கள். அதே சமயம் சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த உத்தரவை தமிழ்நாடு அரசும் அழுத்தம் போட்டு வாங்கியது என்று குற்றம் சாட்டியிருப்பது நீதிமன்றத்தை அவமதிப்பும் செயலாகும். அதனால் நீதிமன்றம் அனுமதி அளித்ததன்படி நாங்கள் எதிர்மனு தாக்கல் செய்ய உள்ளோம். குறிப்பாக போலியான மனுக்களை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்து இவர்கள் தீர்ப்புகளை பெற்றுள்ளார்கள் என்பதை அவர்களுக்கு தெரியப்படுத்தி இந்த வழக்கை ரத்து செய்து வைப்போம். அப்படி உச்சநீதிமன்றம் cpi உத்தரவை ரத்து செய்யும் போது சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்துள்ள எஸ்ஐடி புலனாய்வு குழுவை வைத்து இந்த விசாரணை தமிழ்நாடு அரசு நடத்தும் என்றும் திமுக வழக்கறிஞர் வில்சன் தனக்கு சாதகமாக ஒரு கருத்தை வெளியிட்டுள்ளார். ஆனால் அவர் இப்படி சொன்னாலும் கரூரைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த வழக்கை cpi தான் விசாரிக்க வேண்டும், அப்போதுதான் இதன் பின்னணியில் உள்ள அனைத்து மர்மங்களும் வெளியே வரும் என்று வீடியோக்களை வெளியிட்டுள்ளார்கள். அதனால் திமுக வழக்கறிஞர் வில்சன் இந்த வழக்கு ரத்தாக வாய்ப்பிருப்பதாக திமுகவினரை ஆறுதல் படுத்த வேண்டும் என்று இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார் என்பது தெரியவந்துள்ளது. ஆனால் எப்படியாவது cpi விசாரணையை ரத்து செய்துவிட வேண்டும், தாங்களே விசாரிக்க வேண்டும் என்று திமுக பதறுவதிலிருந்தே இதன் பின்னணியில் மிகப்பெரிய மர்மங்கள் உள்ளது என்பது மீண்டும் உறுதியாகியுள்ளது.
எடப்பாடியின் ஆலோசனை கூட்டத்தை புறக்கணித்த செங்கோட்டையன். அதிமுகவில் எடப்பாடிக்கும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கும் இடையே தொடர்ந்து கருத்து மோதல் நிலவி கொண்டு வருகிறது. அதோடு டெல்லி சென்று ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்று அமித்ஷாவிடம் பேச்சுவார்த்தை நடத்திய செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளை தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார். இந்த நிலையில் இன்று சட்டசபை வளாகத்தில் எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமி அதிமுக எம்எல்ஏக்களுடன் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கிறார். அப்போது கரூர் கூட்ட நெரிசல், குழந்தைகளின் மரணத்துக்கு காரணமான கோல்ட்ரிப் இருமல் மருந்து விபரீதம் ஆகியவை குறித்து சட்டசபையில் கேள்வி எழுப்ப வேண்டும் என்றும், வரவிருக்கும் நாட்களில் இதை சட்டசபையில் விவாதத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் அதிமுக எம்எல்ஏக்களுடன் ஆலோசனை நடத்தியிருக்கிறார் எடப்பாடி. ஆனால் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்காமல் செங்கோட்டையன் புறக்கணித்திருக்கிறார். அவர் மட்டுமின்றி இன்னும் சில அதிமுக எம்எல்ஏக்களும் இந்த ஆலோசனை கூட்டத்தை புறக்கணித்து விட்டார்களாம். அந்த வகையில் அதிமுகவில் தற்போது அதிருப்தி எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.